என்ன என்ன லூசு பையன் நினைச்சிட்டு இருக்காங்களா என்னமோ தெரியல. எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னாங்க, இன்ன வரைக்கும் ஆளையே காணோம். நமக்கு என்ன இதே தான் பொழப்பா? அங்க வேற லோடு இறக்கிட்டு இருக்காங்க, வேற அங்கேயும் ஆள் இல்லாம நான் சுருளி பையனை வேற விட்டுட்டு வந்திருக்கேன். இதுல வேற ஃபோன் பண்ணி திமிரா வேற பேசுவா, என் நகையை கொடுக்க முடியாதா வைக்க முடியாதா அப்படி இப்படின்னு. இதை தூக்கி வீசிட்டோம்னா நம்ம பிரச்சனையே இல்லாம இருந்துடலாம்னு பார்த்தா தலையெழுத்து இது தொண்டு தொட்டு வந்துகிட்டே இருக்கும் போல இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் பார்ப்போம், அப்படி வரலையா வராட்டி போட்டோம், வேணும்னா வந்து அங்க வந்து வாங்கிக்கிட்டு நம்ம பாட்டு கிளம்பிடுவோம், அவ்வளவுதான். இனி ஒன்றும் பண்ண முடியாது.
எப்பா நடக்கவே முடியலப்பா. முதல்ல காசு பணம் வந்தோடனையும் ஒரு ஸ்கூட்டி ஒன்று வாங்கிடணும்பா.
ஆமாம்மா அதுதான் சரி, எங்கிட்டு போனாலும் நடந்து போறது வெறும் இதா இருக்கு.
ம் ம் ஆமாம்பா.
ஏமா மாப்பிள்ளை வேற அங்க சிரமத்துல இருக்காரு, என்னம்மா பண்றது இப்ப?
என்ன பண்ண முடியும்? அவங்கவுங்க தலையெழுத்து அவங்கவுங்க தேடிக்கிறாங்க, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
இல்லம்மா பார்க்கவே ரொம்ப சங்கட்டமா இருக்குமா. இப்ப வேற உன் அக்கா எங்க இருக்கா என்னன்னு தெரியல, வயசு பிள்ளைய கூட்டிக்கிட்டு போனவ.
எப்பா அதெல்லாம் அவள் பாதுகாப்பாக யாராவது வீட்டிலே இருப்பாப்பா. அவளாவது எங்கிட்டாவது போய் எதாவது ஆகுறதாவது.
அதுக்குன்னு இல்லம்மா, காலம் கெட்டு போய் கிடக்குல்ல, அதான் ஒரு தகவலுமே தெரியலையே.
இப்ப என்ன போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்கிறீங்களா? அங்கே போய் மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னு வைங்க, உங்கள் மாப்பிள்ளை எங்கே இருக்காருன்னு தான் மொதல் கேள்வியாக இருக்கும். காசு ஆட்டையை போட்டுட்டு இந்த பாவத்துக்கு இவங்க தான் கூட்டிகிட்டு போய் உள்ளே வச்சு கும்மா குத்து குத்துவாங்க தெரியுமில்ல. வெளியில் ஏற்கனவே ஆளுங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்மா நானும் வர வழியில பார்த்தேன், மாப்பிள்ளையோட ஃபைனான்ஸ் ஆபீஸ்க்கு முன்னாடி ஊருப்பட்ட கூட்டம்.
ஆ இப்போ அந்த வழியில் நம்ம வந்திருந்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம தான் சொந்தக்காரங்கன்னு சொல்லி நம்மளை பிடிச்சி எல்லாரும் உட்கார வச்சு கும்மு கும்முன்னு கும்மி எடுத்திருப்பாங்க. அதனால தான் நான் இந்த பக்கம் சுற்றிக்கிட்டு வருவோன்னு சொல்லி இங்கிட்டு உங்களை கூட்டிகிட்டு வரேன்.
என்னத்தம்மா சொல்றது, வீழ்ந்த குடும்பம் வாழலாமா, ஆனா வாழ்ந்த குடும்பம் வீழக்கூடாதுமா.
ம் என் பொழப்பே இங்கே கிழிஞ்சு தொங்குது, இதில் நீங்கள் வேற ஏப்பா கம்முன்னு வாங்கப்பா. அவங்களுக்காக உதவி செய்யறதுக்கு காசு பணம் இருக்கனால எல்லாரும் வருவாங்க. நம்ம ரெண்டு பேத்துக்குன்னா யார் வருவா? பெத்த தாயே நம்மள வேணான்னு சொல்லிவிட்டு அங்கே போய் உக்காந்துருக்குது. இதில் நீங்கள் வேற.
ம் அதுவும் சரிதாம்மா.
அன்னைக்கெல்லாம் ஆஸ்பத்திரி சேர்த்துவிட்டு காசு கூட கட்டாமல் அவ பாட்டுக்கு போன ஆள் தானே.
நீயும் அப்படிதானம்மா போன?
ஏம்பா கம்முன்னு இருங்கப்பா. என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் பெரிய மாவ தானே பெருசு. எவ்வளோ செஞ்சுருப்பேன். ஆ உங்களை கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே விட்ட பாவத்துக்கு தான் இன்றைக்கி நானும் உங்களோட சேர்ந்துக்கிட்டு பூவோட சேர்ந்து நாறு மணக்குன்ற கதையா உங்களோட சேர்ந்து நானும் நாரி நாத்தெடுத்து போய் கிடக்கிறேன். இதில் வேற கடுப்பேற்றிக்கிட்டு அவர் வேற அங்கே நிற்கிறாரு. வரசா வாங்க போவோம்.
என்னத்த சொல்ல ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
இப்படி ஆள் ஆளுக்கு கத்திக்கிட்டு இருந்தா எப்படித்தான் ஒரு முடிவு வரும்? யாராவது ஒருத்தராவது இதா பேசினா தானே. ஓ ஆண்டவனே, எல்லாம் வாயை கட்டி வயித்த கட்டி சம்பாதிச்ச காசு பணம் நகை நட்டு இப்படி ஏமாந்து போய் எல்லாம் வந்து உட்காந்து எல்லாம் முக்காடு போட்டு கிடக்குதுங்க. பார்க்கவே சங்கட்டமா இருக்குது போ. என்னது இம்புட்டு கூட்டமா இருக்குது, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. டா எமோய் கேரே, மாடசாமி எதுக்கு நம்மள கூப்பிடுறாரு? என்னனே என்ன ஆத்தாங்கிட்டு கூட்டம்? ஏனே விஷயமே தெரியாதா? என்ன ஆச்சு? அதான் அந்த பைனான்ஸ்காரன காலவரையற்ற விடுமுறைன்னு போட்டிருக்கான். எல்லாம் காசெல்லாம் தூக்கிட்டு போயிட்டான் போல இருக்கு. வீட்லயே ஆள் இல்லையாமா. ஐயோ, என்னம்மா சொல்ற? ஆமாண்ணே, அப்படிதானே போச்சு. தா பாரு, ஊர் மக்கள் எல்லாம் வாயை கட்டி வயித்தை கட்டி சம்பாரிச்சது எல்லாம் வாயிலையும் வயிற்றுலயும் அடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்குது. எப்படியாவது எனக்கெல்லாம் காசு கிடைச்சே ஆகணும்னு இங்க உட்கார்ந்துருக்குது ஒரு கூட்டம். ஒரு கூட்டம் என்ன பண்ணி தொலைகிறதுன்னு தெரியாம அங்கங்க போய் தேடிக்கிட்டு திரியுது. இன்னும் ஒரு சிலர் அவங்க வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காங்க. அங்க வீடும் பூட்டி கிடக்குதாமா.
அட கடவுளே, என்னம்மா இது இப்படி சொல்ற?
நாங்களாவது நகையை அடகு வச்சிருக்கோம், நகை போச்சேன்ட்டு உட்காந்துருக்கோம். நீங்க ஏன் இப்படி பதறீங்க?
பதறாம எப்படிம்மா? நானுமே என் பொண்டாட்டியோடைய தாலியை இங்கே தானே அடகு வச்சு ஒரு ஐயாயிரம் வாங்கி எனக்கு மருத்துவ செலவு பார்த்தேன்.
ஆத்தாடி, தாலிய போய் அடகு வைப்பாங்களானே யாராவது?
என்னம்மா பண்றது? தங்கம்னு எதுக்கு தான் பேர் வச்சாங்கன்னு தெரியல. தங்காததுக்கு பேரு தங்க நகை. என்னத்த சொல்றது? நம்மளும் ஆசைப்பட்டாமா போய் வச்சோம், உடம்பு முடியல. அந்த நேரத்துல கையில காசு இல்லைன்னு பொண்டாட்டி தாலியை கட்டி கொடுத்து மஞ்சள் கயிறை நான் கட்டிக்கிறேன், இந்த மஞ்சள் கலன் கட்டிக்கிறேன், இதை எடுத்துட்டு போங்க, போய் அடகு வச்சு காசை கொண்டு வாங்கன்னு சொன்னேன். அதனால கொண்டு வந்து அடகு வச்சேன். சரி எப்படியும் இந்த வாரத்துல சம்பளம் கூலி வரும், சரி எல்லாம் மீட்டுக்கலான்னு நான் பாட்டுக்கு இருந்தேன். திருதுப்புன்னு என்னடா இவ்வளவு கூட்டமா இருக்குன்னு ஓடி வந்து பார்த்தேன் இப்படின்ற. ஐயோ ஆண்டவா,
அவ்வளவுதானே போச்சுனே. எல்லாரும் மனசு வெறுத்து போயிட்டாங்க. ஒவ்வொருத்தர் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கான், அது வச்சிருக்கான், இது வச்சிருக்கான், இப்படி ஏமாத்தி புட்டானே இப்படி ஏமாத்தி புட்டானேன்னு சொல்லிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குறாங்கனே.
ஏமா இவங்களாம் பைனான்ஸ் நடத்துறாங்களா இல்ல வேற எதுவும் நடத்துறாங்களா? ஏதோ கொஞ்ச நாள் கடையை வச்சு நமக்கு காசு கொடுக்குற மாதிரி கொடுத்துப்புட்டு இப்படி மொத்த நகையை ஆட்டையை போட்டுக்கிட்டு போனா என்ன அர்த்தம்?
ஏனே, நகை ஒரு எண்பது எழுபது நூறு பவுனு கூட இருக்குன்னு சொல்றாங்கனே.
அத்தாடி, என் வீட்டோடதே ஒரு பவுனுமா?
என்னோடது அரை பவுனுனே.
போமா, அரை பவுனுக்கு ஒரு பவுனுக்கு வித்தியாசம் இல்லையா? ஒரு பவுன்ல இந்த காலத்துல வாங்க முடியுமா? ஐயோ, ஒரு கிராமே பத்தாயிரம் சொல்றாங்க. இதுல செய்குலி சேதாரம் லொட்டு லொசுக்குன்னு சொல்லி ஒரு பவுனு இப்ப ஒன்றரை லட்சம் பக்கம் வந்துடும் போல இருக்கு. ஐயோ, இப்ப என்னம்மா பண்றது?
எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் போவோமா என்னன்னு பாப்போம், என்ன ஏதுன்னு. வாங்க வந்து குத்த வச்சு உக்காருங்க. ஆளாளுக்கு ஒரு மூலையில தான் உட்கார்ந்து இருக்கோம், என்ன பண்றதுன்னு தெரியாம கத்திக்கிட்டே இருக்காங்களே தவிர ஒரு முடிவுக்கு வரானுங்களா? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன கத்து கத்துறானுங்க.
ஐயோ, பேங்க்லயாவது அடகு வச்சிருந்துருக்கலாமே. பேங்க்லயும் அடகு வச்சா எல்லாம் பேப்பர் பத்திரம்லாம் இங்கிலீஷில் கொடுப்பாங்க, அதெல்லாம் நமக்கு எழுத படிக்க தெரியாது. சரி இந்த மாதிரி இடத்துல அடகு வச்சோம்னா காசு வந்தோடனே கொடுத்தா அப்படியே மீட்டுக்கிட்டு போயிடலான்னு பார்த்தேன். கடைசியில் இப்படி ஆகி போச்சே நிலமை.
எவ்வளவு நேரம் நின்னுகிட்டு இருக்கேன், ஆடி அசைஞ்சு வர்றதை பத்தியா?
வர்றதுக்குள்ள எதுக்கு ஓராயிரம் போன் அடிக்கிறீங்க?
ஏன் காலையில இருந்து நீ போன் அடிக்கலையா? ஒரு மனுஷன் தூங்க விடாம கூட நூறு வாட்டி போன் அடிச்சு எங்க நகை எப்ப வரும், என் காசு எப்ப வரும், என் நகை எப்ப வரும்னு ஆட்டம் கட்டினியே, அதெல்லாம் நான் மறந்துருச்சா?
தேவையில்லாத பேச்சு வேண்டாம்.
அப்புறம் அவ்வளோ வேகமா போன் அடிச்சீங்கன்னா அப்ப நானும் போன் அடிச்சுக்கிட்டு தானே இருப்பேன். எனக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா இதை அப்படியே தூக்கிக்கிட்டே திரியணும்னு அதை அதை கொடுத்து தொலைச்சு தட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் நிம்மதியாவது இருக்கலாம்.
ஓஹோ, தொலைச்சு கட்டிட்டா. இது இருக்கவும் தான் இன்னைக்கு நீங்கள் வெள்ளையும் சொல்லையுமா திரியுறீங்க. இல்லைன்னா போடுறதுக்கு ஒரு பனியன் கூட இல்லாமல் கிழிஞ்சு கந்தல் துங்கி கட்டிக்கிட்டு திரிஞ்சிங்க. மறந்துருச்சோ? எல்லாத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டதே என்னோட நகை தான்.
ம் ம் அப்ப நான் எந்த உழைப்பும் போடாம தான் உன் நகையை வச்சு நாக்க வலிக்க முடியும்.
இதுக்கெல்லாம் சேர்த்து நீ அனுபவிப்ப பாரு. அன்னைக்கு இருக்குடா மவனே உனக்கு. நல்லா சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டுக்கிட்டு திரிய போற பாரு. இந்த நிமிஷம் சொல்றேன், நீ பஸ்பமாகிறியா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஏண்டி நல்லவங்க சாபமே பலிக்க மாட்டேங்குது, உன்ன மாதிரி நாரவாய் சாபம் தான் எனக்கு பலிக்க போகுதா? இந்தா உன்னோட புடி, இதை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா இந்த பீடை என்ன விடாது.
பாத்தீங்களாப்பா எப்படி திமிரா பேசுறான்னு?
எம்மா உங்க அப்பன் எல்லாம் நான் உனக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், நீ எதை பத்தியும் கவலைப்படாத. நமக்கு உண்டான பணத்தை முதல்ல வாங்கு, அதுக்கப்புறம் இவனுக்கு செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சுக்கலாம், சரியா?
குடு என் பணத்தை. எல்லாம் சரியா இருக்கும் தானே? இல்ல ஏமாத்தி ஏமாத்தி புடுவியா?
இந்த ஏமாசுறது, பொய் சொல்றது, பித்தலாட்டம் பண்றது எல்லாம் உனக்கும் உங்க அப்பனுக்கும் உங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாத்துக்கும் கை வந்த கலையா இருக்கும். எனக்கு அது கிடையாது, சரியா? ஏம்மா என்னதான் நம்ம நகையை வாங்கினாலும் நம்மளோட நகை உண்மையா பொய்யான்னு முதல்ல உரசி பார்க்கணுமா? கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது. ஏறு நீ தங்கத்தை உரசு, என்ன உரசணும்னு நினைக்காத, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன், சரியா?
மரியாதையா பேசுங்க.
நீ ஏன் எனக்கு யாரோ அவன் எனக்கு யாரோ தானே, இதுல எவனுக்கு நான் மரியாதை கொடுக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது, சரியா? லாயர் கிட்ட பேசி டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்ப சொல்றேன், கையெழுத்த போடு. அதோட உனக்கும் எனக்குமான உறவு முறிஞ்சு போச்சு. இனிமே உனக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. எனக்கு ஒரு பிரச்சனை வம்புனாலும் நீ வந்து நிக்க தேவையில்லை, உனக்கு ஒரு பிரச்சனை வம்புனாலும் நான் வரமாட்டேன், சரியா? இந்த நிமிஷத்துல இருந்து இந்த நொடியில இருந்து நீ யாரோ நான் யாரோ தான்.
என்னையா சொல்றது? இந்த நிமிஷத்துல இருந்து நீ என்னைக்கு என்னை வீட்டை விட்டு துரத்துனியோ அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், நீ யாரோ தான்.
மூஞ்சில முழிச்சா கூட பாவம் வந்து சேரும்.
அந்த தங்கத்தெல்லாம் உரசி பார்க்கணுமேப்பா.
ஃபைனான்ஸ் கம்பெனியில தான் எல்லாம் உரசுறதெல்லாம் வச்சிருப்பாரு. ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுல எதுவும் வச்சிருந்தா என்ன பண்றது? சரி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போமா, நான் தான் ஒரு வேலையை முடிச்சுட்டு வரேன்.
என்ன வேலைப்பா?
அது ஒன்றும் இல்லைம்மா, உங்க அக்கா வேற ஆளை காணோம், எங்க போயிருக்காளோ என்ன ஆயிருக்காளோ, அதான் ஒரு எட்டு தேடிட்டு வரலான்னு.
நீங்கள் திருந்தவே மாட்டீங்கப்பா.
என்னதான் இருந்தாலும் இப்போ மாப்பிள்ளை வீட்டில் இருக்கோம், ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்றுன்னா அப்புறம் நம்மளெல்லாம் கேள்வி கேட்பாரு, அதுக்காக தான்மா.
ம் அந்த ஆளையும் திருத்த முடியாது, உங்களையும் திருத்த முடியாது. என்னமோ பண்ணுங்கப்பா, நான் கிளம்புறேன்.
ம் சரிம்மா. டேய் என்னைய வாட பகச்சுக்கிட்ட, இன்னையோட இந்த நிமிஷத்தோட உன் கடைக்கு மொத்தமா மூடு விழா நடத்துறேன்டா.
எம்மாடி கவுசி, எதுவும் சாப்பிட்றியா?
ஆ இல்லத்த, முதல்ல தானே சாப்பிட்டேன்.
வெறும் வயித்தோட இருக்க கூடாதுமா, அதுக்கு தான் சொல்றேன். காப்பி தண்ணி எதுவும் வச்சு தரவா, குடிக்கிறியா? வேணும்னா வாங்கி குடிமா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாத்த.
நல்லா அடிக்கிற வெயிலுக்கு இந்த இடம் நல்லா குளு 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 குளுன்னு இருக்குது. கொஞ்சம் கூட ஃபேனு போடணும் வைக்கணுன்றதே இல்லை. அந்த காலத்துல என்னம்மா கட்டியிருக்காங்க, ஃபுல்லா தேக்கு மரமா.
இல்ல இல்ல, எல்லாம் வேப்ப மரம். அப்படியா, சரி சரி. இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம் இருக்கும்? இந்த வீடு கட்டி இப்ப என்ன ஒரு எண்பது வருஷம் இருக்கும். ஐம்பதா? இல்ல இல்ல, எண்பது எண்பது வருஷம். ஆத்தாடி ஆத்தா, எண்பது வருஷம் ஆகுதா? எம்மா எப்படி வீடு கட்டியிருக்காங்க பாருங்கப்பா, ரசிச்சு ரசிச்சு மேலே கீழேன்னு. அதுவும் இப்போ இருக்க வீட்டுல எல்லாம் வீடு கட்டி ஒரு வருஷத்துலயே விரிசல் விட்டு போயிருது. ஆனா இந்த வீடு எண்பது வருஷம் ஆகி ஒரு விரிசலையும் காணோம், ஒன்னையும் காணோமே. நம்ம ஊர் பக்கம்லாம் அங்கிட்டு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன செங்கல் வச்சு கட்டியிருப்பாங்க. இது ஒவ்வொரு இதையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு செவருமே மொத்த மொத்தமா இருக்கும். ஆமா ஆமா, நம்ம வீட்டுல ஒரு செங்கல் இதுதான், இங்க மூணு செங்கல் வச்ச மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் ஆகாது, இடிச்சாலும் இடிக்க முடியாது.
அத்தை என்னத்த பேசுறீங்க?
அதுக்கு சொல்லலம்மா, எது வந்தாலும் ஒன்றும் ஆகாது, அப்படி கட்டியிருக்காங்க நல்லா. இங்கே திருவிழாலாம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மந்தையில எல்லாம் ஏதாவது பார்க்கணும் வைக்கணும்னா இந்த இந்த இடத்துல எல்லாம் அப்போ வெறும் திண்ணையா இருந்துச்சு வெளியே. அங்கிட்டு உக்காந்துக்கிட்டு நாங்கள் அப்படியே ஊர்க்காரவளையே அங்கே தான் வந்து உட்காந்து பார்ப்பாங்க. அப்புறம் இந்த ஊர்க்காரவங்களுக்கு கல்யாணம் காட்சி எல்லாமே நம்ம வீட்டில் இங்கே வச்சு தான் நடந்துச்சு. ஓஹோ சரி சரி. இன்னைக்கு உங்கள் வீட்டில் வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, நீங்கள் தான் இப்படி ஆயிட்டீங்க. ஆ ஆமாம்மா, அந்த காலத்துல எல்லாம் ஆக்கி போட்டு ஆக்கி போட்டே ஒரு வழி ஆயிட்டோம். இந்த காலத்துல நமக்கு ஒரு கஷ்டம்னா ஒருத்தரும் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ம் நாளா அதனால தான் தனக்கு மிஞ்சினாதான் தானமும் தர்மமும்னு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் தர்மம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்க போறது?
ஐயோ இந்த அத்தை வேற பேசணுன்றதுக்காக எதையோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆனா இது நல்ல இவ்வளோ பெரிய வீடா இருக்கு. அங்க நீங்க இருக்கிறது சின்ன வீடு தானே மகா?
ஆ ஆமாங்கம்மா.
எப்படிதான் இவ்வளோ பெரிய வீட்டுல இருந்துட்டு வந்து அங்க சின்ன வீட்டுல இருக்கீங்களோ தெரியல. ஆனா எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வீடு இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, நான் அப்படி வேலை செஞ்சு மாங்கு மாங்குன்னு அப்படி சுத்த பத்தமா வச்சிருப்பேன் வீடெல்லாம்.
ம் இருக்கிற வீட்டையே அழகாக வச்சிருக்கு, இதில் இருக்கிற இந்த வீட்டை வேற சுத்தமாக வச்சிருக்குமா. ஸோ இந்த அத்தை வேற பேசுகிறேன்ற பேச்சுக்கு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கு.
எல்லாரும் இங்கே இருக்கிறத பார்க்கும்போது அம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. இந்நேரத்துக்கு நம்ம பிள்ளைங்களும் ஒழுங்காக இருந்திருந்தா இன்னைக்கு இப்படி இருந்திருக்கலாம். அவளுக காசு பணம் தான் முக்கியம்னு அவ அவள் பாட்டுக்கு ஒவ்வொரு பக்கம் இருக்காளுக. சரி, எங்கிட்ட ஒரு மூலையில் இருந்தாலும் சந்தோஷம்தான்.
என்ன தலைவரே, ஏன் திருதுப்புன்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்க? ஏன்பா முக்கியமான அவசர வேலையா? அப்படியே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தலைவரே, நீங்கள் கூப்பிட்டா ஓடி வர போகிறேன். இதில் என்ன இருக்கு? அங்கே தோட்டத்தில் தென்னங்கன்று நட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம். அதான் சரி அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா திருதுப்புன்னு நீங்கள் கூப்பிடவும் ஓடியாந்துட்டேன். சொல்லுங்க தலைவரே. அன்னைக்கு தான் நீ குளத்துக்கு காசு கொடுத்தல்ல? ஆமாம், குளத்துக்கு தான் கேட்டிருந்தேன். நீங்கள் தான் எல்லாத்துட்டையும் பேசிட்டு சொல்கிறேன். நீங்களே ஊர்க்காரவள்கிட்ட எல்லாம் பேசினேன். அப்புறம் அங்கே க பணம் கொடுத்தவங்ககிட்டயும் பேசினேன். அவங்க நீயே எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வருஷம் என்னப்பா நீயே பாத்துக்கிறியா? தலைவரே என்ன சொல்றீங்க, நிஜமாவா? ஆமாய்யா, இதுல போய் பொய் சொல்லி எனக்கு என்ன வரப்போகுது, உண்மைதான். தலைவரே எப்படி என்னோட சந்தோஷத்தை வெளியே சொல்றதுனே தெரியல தலைவரே. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எல்லாமே என் கையை விட்டு போயிடுச்சு. எதுவுமே எனக்கு நிரந்தரம் இல்லையே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் நினைச்சு கூட பார்க்கல. பா, என்னைக்குமே கடவுள் ஒரு இதை நம்ம கொடுத்துட்டு எடுத்துட்டாருன்னா மனசு வருத்தப்பட்டு நிக்க கூடாது. அதை விட பெருசா நமக்கு எதோ கொடுக்க போறாருன்னு தான் நம்ம இருக்கணும், சரியா? அந்த மாதிரி தான் ஒரு கதவை அடைச்சாரு போல, இன்னைக்கு இன்னொரு கதவை திறந்துட்டாரு. ரொம்ப நன்றிங்க தலைவரே. இந்த நன்றியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். நீ எந்த நன்றியும் மறப்பியோ மறக்க மாட்டியோ அது எங்களுக்கு தெரியாதுப்பா. குளத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும். இந்த அந்த இடத்துல எல்லாம் பாசானா இருக்கு, அதெல்லாம் சுத்தம் பண்ணி இந்த மீனெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்க. அப்பைக்கப்ப தீனி போடுறது வைக்கிறதுன்னு. ஆ சரிங்க தலைவரே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க. நான் ஊர்க்கார பயிர்களை நம்ப முடியாது. ஆள் இல்லைன்னா வந்து மொத்தமாக எடுத்துட்டு ஓடிடுவானுங்க, அரிச்சு எடுத்துருவானுங்க. அதனால கொஞ்சம் என்ன இதுன்னு பார்த்துக்கோங்க. நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்காம. ஆ சரிங்க தலைவரே, சொல்லிட்டீங்கல்ல. சரிப்பா, சரி அப்ப நாங்கள் வரட்டுமா? ஆ சரிங்க தலைவரே, நல்லா பண்ணியா வாரோம். ஐயோ சத்தியமா என்னால் நம்பவே முடியல. என்னடா இது, நமக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சு எத்தனை நாள் வருத்தப்பட்டு ராத்திரி பகலா அழுதுருப்பேன். அதுக்கெல்லாம் கிடைச்ச பலனா இது கிடைச்சிருக்கு. எப்படியும் இதுல மீன் வளர்ச்சி நல்லா இருக்கும். நம்ம குட்டி மீனை வாங்கி விட்டோம்னா எப்படியும் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் குறையாம ஒரு வருஷத்துல எடுத்துடலாம். சே, ஃபோனை வேற சார்ஜ் போட்டிருந்தோம். அதை எடுத்து அவங்களுக்கு ஒரு ஃபோனாவது போட்டு பேசுவோம். பாவம் எங்கிட்டு இருக்கா என்ன ஏதுன்னு வேற தெரியல. நம்மளை கட்டின பாவத்துக்கு அவளும் பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டு அனுபவிக்கிறாங்க. இது அந்த சுருளி நம்ம மாப்பிள்ளையாச்சே. ம் ம் நம்ம மாப்பிள்ளையா? அவளே நம்மளை வேணான்னு தூக்கி வீசிட்டு போயிருக்கா. அவளே நமக்கு புள்ள இல்லைனானதுக்கப்புறம் எவனோ ஒருத்தனை போய் நம்ம மாப்பிள்ளைன்றதா? இருந்தாலும் மாங்கு மாங்குன்னு கஷ்டப்படுறாப்படி பார்க்கவே சங்கட்டமா இருக்குது. ஒரே ஆளை எப்படிதான் இவ்வளோ முட்டை ஏற்றி இறக்குறாரோ. அண்ணே. ஆ ஆ சொல்லுங்கப்பா. அண்ணே மூணு லட்சத்துக்கு பேசணும்லண்ணே, மூணு லட்ச ரூபா இருக்கு. ரொம்ப நன்றிப்பா. வேற எங்கிட்டும் போயிருந்தா கூட இவ்வளோ லாபம் கிடைச்சிருக்காது. நீங்க தான் இவ்வளோ லாபம் கொடுத்துருக்கீங்க. என்னென்ன பண்றது, அடுத்த வாரத்துல இருந்து ரேட் ஏத்த போறோம். சரி, அந்த நேரத்துல வந்து நீங்க கம்மியான ரேட்டு கொடுக்கணும்னு நினைச்சீங்க, அதான். சரிங்கப்பா சரிங்கப்பா. ஏன்னா வேற பக்கம்லாம் எத்தனை நாள் ரேட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்கயா. அதுவும் இல்லாம காசும் வேற கையில கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான். அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, காசெல்லாம் கை மேல வாங்கிக்கலாம். என்ன கொஞ்சம் காசு தான் ரொட்டேஷன் ஆகல அப்படின்னா வரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். மற்றபடியெல்லாம் கரெக்டாக உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அடுத்த தடவை நீங்க வரணும்னு அவசியம் இல்லை. நீங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணி இங்க அனுப்பி விடுங்க, நாங்க பார்த்து எடுத்துக்கிறோம். ஆ சரிங்கய்யா சரிங்கய்யா. அப்புறம் அந்த பையன் ஒருத்தர் மூட்டை இறக்குறாரு. ஆமா ஆமா, நம்ம பையன் தான் சுருளி. ஓ சரி சரி. கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? ஆ கல்யாணம் ஆயிடுச்சுங்க, இந்த வாரம் தான் கல்யாணம் ஆனிச்சு. நல்ல பையனுங்களா எப்படிங்க? அதெல்லாம் தங்கமான பையங்க. கல்யாணம்னு ஒன்று ஆனதுக்கு அப்புறம் பையன் வீட்லயே தங்குறது இல்ல. வேலை வெட்டி வேலை எது இருந்தா சொல்லுங்க, வேலை எது இருந்தாலும் சொல்லுங்கன்னு எல்லாம் நம்ம கடையில தான் வேலை செய்யறாங்க. அதுவும் இல்லாம சம்பாதிக்கிறதெல்லாம் அனாவசியமா தண்டமெல்லாம் செலவு பண்றது இல்ல. எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் பொண்டாட்டி கையில கொடுத்துறது. பொண்டாட்டி கிட்ட இருந்து தான் வாங்கி பத்தஞ்சாயிரம் எடுத்து செலவு பண்றான். ஓ சரிங்க சரிங்க, பரவாயில்லையே. நம்ம மாப்பிள்ளைய நம்ம என்னமோ நினைச்சோம். ம் தெளிவா இருக்காரு. இப்படியே இருந்து நல்லா இருந்தா சந்தோஷம் தான்.
என்னத்தங்க சொல்கிறது, இங்கே உமாவோட வீட்டில் தான் நான் வந்து உட்காந்துருக்கேன். இவங்களும் அன்னைக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, நானும் நம்ம பிள்ளையும் நாரி எத்த போய் நடு ரோட்டில் தான் கிரிஞ்சிக்கிட்டு கிடந்தோம். அன்னைக்கெல்லாம் நாயெல்லாம் பிடிச்சி துரத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே வந்து பூந்துட்டோம்.
என்னவா பண்றது, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, எல்லாம் சரியாயிடும். சரியா? அது வரைக்கும் ஏதாவது ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
என்னத்தங்க அட்ஜஸ்ட் பண்ணுறது? எவ்வளோ சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம்? பத்து ரூபா கூட கையில் இல்லாமல் அன்னைக்கெல்லாம் நடு ரோட்டில் தெரிகிற பொழப்பா போச்சு. எங்களை விடுங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா என்ன? ஒன்றும் தெரியாமல் பதட்டமாக போச்சுங்க.
எங்க சாப்பிடலான்னு பார்த்தா சாப்பிட்ற நிலைமையிலே இருக்கேன். வெளியில வேற அவங்க காவை காத்துக்கிட்டே உட்காந்துருக்கானுங்க. ரூமை விட்டு வெளியே போக முடியல, பாத்ரூமு போக முடியல, எங்கிட்டும் வெளியே போக முடியாம அம்பிட்டு சிரமப்பட்டு கிடக்குறேன். சாப்பிட்ட சாப்பாடு கூட இல்லாம இருக்குது. கை கட்டினது வாய் கட்டது கதையா. கொஞ்சோண்டு பாத்திரம் உருட்டுற சத்தம் கேட்டாலும் வெளியில அவங்க வந்துருவாங்களோன்னு பயமா இருக்கு.
அண்ணே கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறீங்களாண்ணே?
என்னப்பா
அண்ணே ஆள் எது வராங்களா என்னன்னு பார்த்துக்கோங்கண்ணே. இன்னும் வ வயிறு வேற வலிக்கிற மாதிரி இருக்குது. நான் பாத்ரூம் எதுவும் போயிட்டு வந்துடுறேன்.
எங்கிட்ட பாத்ரூம் இருக்குது போவ?
ஆ, பின்னாடி பக்கம்தான் கட்டி வச்சுருக்காங்கண்ணே, அங்கே தான் போயிட்டு வாரேன்.
சரிப்பா சரிப்பா, போயிட்டு வா போயிட்டு வா, நான் இருக்கேன்.
அம்மா அர்ஜென்ட்டுண்ணே, என்ன பண்ணுறது?
எதுவும் நிரந்தரம் கிடையாது சரியா? எப்படியும் இதையும் நம்ம கடந்து வருவோம். இதை விட எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் பார்த்துருக்கோம். இதெல்லாம் ஏமாத்துறோம், நம்ம கால் தூசுக்கு சமம். எப்படியா இருந்தாலும் அந்த ஜானகியை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் நகை பணம் எல்லாம் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் சரியா?
என்னது யாரோ இங்கே நிற்கிற மாதிரி இருக்கு. டப்பாவி, என்னடா இது, வெளியே இன்ன வரைக்கும் பூட்டி இருக்கே, வீட்டுக்குள்ளே யாரோ இருக்கிற மாதிரி சத்தம் கேட்குதேன்னு பார்த்தேன். படுபாவி, நீ உள்ளதான் இருக்கியா? இது தெரியாமல் இன்ன வரைக்கும் நாங்கள் காவை காத்துக்கிட்டு இருக்கோம் வெளியே நின்றுக்கிட்டு. ம்
காசு பணம் மட்டும் கையில் இருந்துச்சுன்னு வச்சுக்க, இப்பெல்லாம் எவனுக்கும் நான் பயப்பட மாட்டேன். நிலைமை சரியில்லாம தான் உள்ளே உட்காந்து கிடக்கிறேன்.
என்னது காசு பணம் கையில் இல்லையா?
அவன் மட்டும் திருடிட்டு போகாம இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, இன்னைக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இது நகை பணத்தை திருடிட்டாங்களா?
சரி சரிப்பா, சரி பாரு, நான் வைக்கிறேன். சரிம்மா.
அப்படியா? இரு மாமனே இரு, உன்னை இப்பயே கோத்து விட்டு உன்னையே கம்பி என்ன வைக்கிறேன்.
நீ ஏன் பாத்ரூம் போயிட்டு வரேன்னா? போயிட்டு வந்துட்டியா? சரி நீ இரு, நான் போயிட்டு வரேன் பாத்ரூமுக்கு.
நீ எங்கே போகிற? லூசு, இன்ன வரைக்கும் அந்த ஆளை காணோம் காணோன்னு நம்ம ரெண்டு பேரும் வெளியவே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல. எப்பயோ சொன்னேன்ல பூட்டை உடச்சி உள்ளே போகலான்னு. என் பேச்ச கேட்காம பெரிய இவன் மாதிரி பேசினேன். இப்போ பாரு அவன் எங்கே இருக்கான்னு.
அதான் எங்க இருக்கான்னு தெரிய மாட்டேங்குதேப்பா.
எப்படி தெரியும்? வெளியில் சுற்றி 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 தேடுனா எப்படி தெரியும்? மண்டை மேலே இருக்க கொண்டைய மறந்த கதையா இன்ன வரைக்கும் வீட்டுக்குள்ளே பார்க்காம நம்ம தெரிஞ்சதுக்கு நல்லா வாங்கி கட்டணும்டா. அந்த ஆள் உள்ளத்தான் இருக்கான்.
அட பாவி, நானும் பிள்ளைக்கு நகை கொடுக்கணுமே, என்னடா பண்றதுன்னு பைத்தியம் பிடிச்சி போய் கிடந்தா உள்ளதான் உட்காந்துருக்கானுங்களா? இது தெரியாம இன்ன வரைக்கும் நம்ம வெளியே உட்காந்துட்டு இல்ல காவை காத்துக்கிட்டு இருந்திருக்கோம்.
இதுக்கு மேலே இவனை விடக்கூடாது. நம்ம கொஞ்சம் அசந்தன்னு வச்சுக்க எப்படி இருந்தாலும் எஸ்கேப் ஆயிடுவான். அதனால் போலீஸ்க்கு போனை போட்டு வர சொல்லிடுவான். அதுதான் சரி. அங்கே போய் லாடம் கட்டினாங்கன்னா தான் இவன்கிட்ட இருந்தாலும் காசு வாங்க முடியும். இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரோட காசும் கோவிந்தா கோவிந்தா.
சப்பா பாப்பா பாப்பா, என்ன வெயில் என்ன வெயில், மனுஷன் வெளியே போயிட்டு வர முடியலையேப்பா.
வர முடியாது, எப்படி வர முடியும்? ம்ஹும்.
நவருங்க உள்ளே போகிறதுக்கு.
ஆமா ஆமா, உள்ள போறதுக்கு நேரம் வந்துருச்சு, போங்க.
பாவி குந்தாணி, கையில் என்னங்கக்கா? அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள். என்கிட்ட இந்த தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கேட்குற வேலை வச்சுக்காதீங்க. என்னங்க இப்போ நாங்கள் என்ன தப்பாக கேட்டுட்டோம்? கையில் என்னமோ வச்சுருக்கீங்க, அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன். அது ஒரு தப்பா? இப்படி கோவப்படுறீங்களேங்க. இங்கே பாரு, அது உனக்கு தேவையில்லாத விஷயம், கம்முன்னு போ, அவ்வளோதான். ஐயோ நாங்கள் கம்முன்னு இருக்கோம், நீங்கள் போங்க நீங்கள் போங்க, உள்ளே போங்க, வெளியே ரொம்ப நேரம் நிற்காதீங்க, அப்புறம் கருத்து போயிடுவீங்க. அண்ணே இதுக்கு மேலேயும் தாமதப்படுத்தி ஒன்றும் ஆக போகிறதில்லண்ணே. பையோட போயிருக்கா. முதல்ல போகும்போது கையில் ஒன்றும் கிடையாது. இப்போ பையோட போகிறானா ஏதோ கொண்டு வந்திருக்கான்னு தானே அர்த்தம். அதான் சொல்கிறேன், எப்படியும் நாளைக்கு கதவு திறப்பான், அதுக்குள்ளே நம்ம நம்ம கடையை திறக்கிறோம், அடுத்து வேலை வெட்டியும் பார்க்குறோம். எப்படி?
ஆ சரிப்பா.
நாங்கள்லாம் பழந்துன்னு கொட்டையை போட்டவங்க, எங்ககிட்டே உங்கள் டிமிக்கி வேலை காட்டுறீங்க. ஆ எப்படி பிடிச்சேன் பாத்தியா? இரு இரு, உனக்கு என்ன கதின்னு ஆகுதுன்னு மட்டும் பாரு.